ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த ஒன்பதாவது பாடல் அனுபவிக்க போறோம். ஒன்பதாவது பாடல்ல அம்பாளோட திருக்கோல காட்சியாக அபிராமி பட்டர் காண்கின்றார். அவர் அதை எப்படி சொல்கின்றார் என்பதை நாம் அனுபவிக்கலாம். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தனமூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. இதுல அம்பாளை சொல்லும் போது அம்மே அப்படின்னு சொல்ற, நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே அப்படின்னு சொல்லும் போது, அம்மே அப்படின்னு சொல்லும்போது ஒரு குழந்தையாக தன்னை அபிராமி பட்டர் பாவித்துக் கொள்கிறார். அபிராமி பட்டர் அம்மே அப்படின்னு சொல்றார். போன இதுல என்ன சொல்றார்? அம்பாளோட மலர்த்தாள் அதை கருத்தில் வைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்ற அந்த அபிராமி பட்டர் இதுல என்ன சொல்றார்? அவளுடைய திருக்கோலத்தை தரிசிக்க ஆசை கொண்டு அம்பாள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். நீ எப்படி என் முன்னால் வரணும், என் முன் நிற்கவேங்கிறார். நான் உன்னை எப்படி தரிசிக்க வேணும், உன்னை முழுவதுமாக நன்றாக தரிசனம் செய்ய எனக்கு நீ அருள் செய்யணும் அப்படின்னு அம்பாள் எப்படிப்பட்டவள் அப்படின்னு நம்மளுக்கு எடுத்து சொல்றார். இப்பதான் அம்மேன்னு சொல்லும் போது ஒரு குழந்தையாக தன்னை பாவித்து கொண்டு அப்படியே அம்பாள வந்து அம்மே அப்படின்னு சொல்றார். அம்மேன்னு சொல்லும் போது ஜென்ரலா என்ன பார்ப்போம், குழந்தை வந்து பசிக்கு அழும்போது பால் கொடுக்கணும் இல்லையா? குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு அம்பாளோட அப்ப ஜென்ரலா பெண்களுக்கு இந்த ஸ்தனங்கள் பால் நிரம்பியவைகளாக இருக்கும் குழந்தையோட பசி ஆற்றுவதற்கு. அப்போ தாய்மை பத்தி சொல்றதுனால இது என்ன சொல்றா, அம்பாளை பத்தி சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்ற. அம்பாளோட தனபாரம், கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் அப்படின்னு சொல்றார். கருத்தன எந்தை தன் கண்ணன. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் நம்மளாம் ஞானம் உள்ளவாளா இல்லை, அஞ்ஞானம் நமக்கு சூழ்ந்திருக்கு. நம்மளுக்கு எப்பவும் சிந்தனை இந்த உலகத்துல என்ன நடக்கிறது, இப்ப என்ன செய்யலாம், அடுத்தது என்ன நடக்கணும், நாளைக்கு என்ன வைக்கணும், ஃபியூச்சருக்கு என்ன செஞ்சுக்கணும், இதுலயே தான் சிந்தனை. ஆனால் அம்பாள் என்னத்தை கொடுக்கக்கூடியவள், மெய் ஞானம் நம்மளுக்கு வரணும்னா அம்பாளைத்தான் போய் பார்க்கணும். அவளுடைய பாதத்துல பணிஞ்சாச்சுன்னா மெய்ஞானம் கிடைக்கும். ஏன்னா அம்பாள் எப்படிப்பட்டவள், சிவபுராணத்துல பார்த்தோம், அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே அப்படின்னு சொன்னார் மாணிக்க வாசக பெருமாள். அப்போ அந்த சிவ ஞானம், ஞானத்தை யாரு கொடுக்கணும்? அவள் தான் கொடுக்கணும் இல்லையா? நல்ல உணவு சாப்பிட்டா தான், ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நம்மளுடைய குணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு. ஏன்னா எப்பவுமே சொல்லுவா, ஏதாவது ஒரு கள்ளத்தனமான ஒரு வீட்டுல அந்த சாப்பாடு, ஒரு முனிவரை ஒருத்தர் சாப்பிட கூப்பிடுவா, அவர் ரொம்ப நல்லவர், ஆனா அவர் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல ஏதோ ஒரு இதை காணும் அப்படின்பா, டம்ளரை காணல வெள்ளி இதுல அப்படின்னோடனே அது அவர் தன்னோட பையில எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. அவர் வீட்டுக்கு போனோன்னு நினைப்பார், எப்படி நம்ம பைக்குள்ள இந்த டம்ளர் வந்தது, என்ன செஞ்சோம் அப்படின்னோடனே அவருக்கு தெரியறது, ஆகா நாம சாப்பிட்ட உணவு நம்மளை அது ஏதோ ஒரு வகையில வேண்டாத வகையினால சம்பாதிக்கப்பட்ட உணவாக இருக்கும், அதை சாப்பிட்டதுனால நமக்கு அந்த புத்தி வந்துடுத்துன்னு நினைப்பார். அதை போய் கேட்கும்போது, ஆமா இது ஒருத்தர் இது தராதனால அவள்கிட்டேருந்து அடிச்சு வாங்கப்பட்ட அந்த அரிசி அதை வைத்து சமைக்கப்பட்ட உணவும் தெரிஞ்சோன்னா அதனால தான் எனக்கு இந்த புத்தி வந்ததும்பா. அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும், ஏன்னா நம்ம இதுலயே பார்க்கிறோம், நம்ம கிருஷ்ண பரமாத்மா வருவார், துரியோதனன் பெரிய சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு வந்து சாப்பிடுங்கம்பா, நேர விதுரரோட குடிசைக்கு போயிடுவார் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இந்த இடத்துல சாப்பிட்டோம்னா கெட்டவன் துரியோதனன். ஏன்னா பீஷ்மர் பிதாமகர்லாம் அந்த சாப்பாடு சாப்பிட்டதுனால்தான் திரௌபதியை மானபங்கம் பண்ணும்போது கூட அவளால ஒண்ணுமே பேச முடியாம ஆயிடுத்து. அதனால தான் அந்த உணவு சாப்பிட்டதே, அந்த உணவு சாப்பிட்ற உணவுக்கும் நம்மளுடைய குணத்துக்கும் நெருங்கிய தொடர்பு. அம்பாள் இப்போ என்ன பண்றா, குழந்தைகள் என்ன செய்யும், பாலை உணவா கொள்வதனால அதுகள்கிட்டக்க எதுவுமே உள்ளம் அப்படியே களங்கம் இல்லாமல் நிர்மலமாக இருக்கும், பால் போல அவளுடையது. அப்போ அம்பாளோட கருணை, அந்த கருணை இதனால என்ன சொல்ற, அம்பிகையோட தனபாரத்துல குழந்தைக்கு கண்ணும் கருத்துமாக உடையவன் யாரு, சிவபெருமான். ஏன்னா அவள் காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபனஸ்தனி அப்படின்னு, மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா அப்படின்னு சொல்றார். ஏன்னா கருத்தன அப்படிங்கிறதுக்கு அந்த இது லலிதா சஹஸ்ரநாமம். அதே மாதிரி எந்தை தன் கண்ணனங்கும் போதே காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபனஸ்தனி அப்படின்னு அப்படி சொல்றார். பாஸ்கரராயருக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். கருணை ஞானம் அப்படிங்கிற ரெண்டு ஸ்தனங்கள்.
அந்த ஒரு ரத்தனம் அன்பால ஒரு ரத்தனத்தை இந்த ரெண்டு ரத்தனத்தை கொடுத்து வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தனங்கள்ங்கிற ரத்தனம் அப்படின்னு சொல்றா. இப்ப லலிதா சஹஸ்ரநாமத்துல காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதிபணஸ்தனி, காமேஸ்வரனுடைய காதல் அப்படிங்கிற மணிக்கு அம்பாளோட எதிராக வணங்கக்கூடிய மணிகள் வந்து அம்பாளோட நகில்கள், குச்சங்கள், ஸ்தனபாரங்கள், தனபாரங்கள்லாம் சொல்லப்படுறது. அப்போ எந்தை அப்படின்னு சொல்றா. எந்தைங்கும் போது நம்மளுடைய தந்தையான சிவபெருமான் அவனுக்கு வந்து காதல்னால எம்பெருமாட்டியோட தனபாரத்தை தன் கருத்துல நினைக்கிறாரா. எந்தை தன் கண்ணனை திருவிழியால் பார்க்கிறான். ஏன்னா அம்பாள் வந்து அவள் சிவபெருமான் கண்களுக்கு மட்டுமாதான் பூரணமாக அழகாக தெரிவாள். அதனால்தான் எல்லாரும் அம்பாளோட பூரணமான அழகை பருகிறதுக்கு சிவபெருமானாகவே ஆகணும்னு நினைக்கிறான்னு அழகா சௌந்தர்யலகரில ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லுவார். அத மாதிரி அந்த திருவிழி அம்பாளோட புல் இதையும் பார்க்கறதுக்கு அவருக்கு மட்டும்தான் முடியும். அப்ப இதனால தான் கருத்தன எந்தை தன் கண்ணன அப்படிங்கிறது இறைவனுடைய அருள் நோக்கம். இதைத்தான் வந்து சொல்ற குமரகுருபரர் கூட மீனாட்சி அம்மாள் பிள்ளை தமிழ்ல இது ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். தார் கொண்ட மணிமுடி ஒருத்தன் திருக்கண் மலர் சாத்த கிளர்ந்து பொங்கி தவழும் இளவெயிலும் மழ நிலவும் அள வளவலால் தன்னென்று வெச்சென்று பொன் வார் கொண்டனந்த முலைமலை வல்லி அப்படின்னு சொல்லியிருப்பார் அவர் வந்து. அப்போ உலகமெங்கும் பெற்ற தாய் அம்பாளோட நகில்கள் பெரிய உருவினை, அதனாலதான் அவளோட பெருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலைன்னு சொல்ல போறார். இன்னும் அதை பார்க்க போறோம். மேரு மலை போல அம்பாளோட ஸ்தனங்கள் அப்படியே பொலிவும் திரட்சியும் உடையதாக இருக்கின்றதா அது வந்து. ஏன்னா யாரை தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் வந்து இருக்கும்போது தியானிக்கும் போது சக்தியை பெற சிவம் தியானிக்கின்றது, சிவத்தை பெற சக்தி தியானம் பண்றது. இதுதான் பார்வதி திருமண தத்துவமாக சொல்லப்படுகின்றது. எப்பவும் பார்த்தோம்னா கணவனோட கண்ணிலும் கருத்திலும் மனைவியும், மனைவியோட கண்ணிலும் கருத்திலும் கணவன் தான் இருப்பான். அதனால தான் காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம்னு ஔவையார் சொல்லுவார். அதனால தான் இதுல மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல இன்னும் எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே அப்படின்னு சொல்லுவார். அப்போ என்ன இதுன்னா கண்ணன அப்படின்னு சொல்லும் போது அம்பாள் சிவபெருமானுடைய ஏன்னா மூன்று கண்கள் போல அம்பாளுக்கு மீனாட்சியாக இருக்கும் போது மூன்று ஸ்தலங்களை உடையவள் இல்லையா? அப்போ முலை மூன்றுடையது ஒரு பெண் பிள்ளை என மூவோடு பிராயமோடு நின்றாள் அப்படின்னு சொல்லுவா. அப்ப கருத்தன் அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப கருத்தன எந்தைனா அவருடைய கண்களைப் போல திருநேத்திரங்களைப் போல அம்பாள் இருக்கின்றாள்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வண்ண கனக வெற்பில் பெருத்தன அப்படின்னு சொல்றா.
வண்ண கனக வெற்பில், கனக வெற்பு அதான் மேருமலை, மேருமலையை போல கனக வெற்பு அப்படின்னா மேருமலையை குறிக்கின்றது அது. அப்போ முருகப்பெருமானுக்கு பாலை எப்படி கொடுத்த நகில்கள், அம்பாளோட ஸ்தனங்கள் வந்து எப்படி பாலை கறந்து அருந்திய நகில்கள் முருகப்பெருமானுக்கு. ஆனால் உலகம் அறிவதற்காக அந்த பெருமாட்டி யாருக்கு கொடுத்தால்? ஒரு பால் வேண்டி பசின்னு அழுத பிள்ளைக்கு ஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தாள் இல்லையா? அழுது உலகை வாழ்வித்த கவுணியர் குலாதித்தனுக்கு அம்மை பால் அளித்த செய்தி. அதான் பால் அழும் பிள்ளைக்கு நல்கினன்னு சொல்றார். அதுல பால் ஞானப்பால், ஞானத்தை பருக குழந்தைகள் வரணும். அப்படி நாமெல்லாம் போய் அந்த ஞானம் அம்பாள் ஸ்தனங்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால தான் பெருத்து இருக்கின்றது. நாமெல்லாம் அந்த ஞானப்பாலை அருந்த போகலை, அதனால அவளுடைய ஸ்தனங்கள் பெருத்து இருக்கின்றது அப்படின்ட்டு. ஏன்னா இவள் எப்படிப்பட்டவள்? உலக உயிரினங்கள் அனைத்துக்குமே அன்னை அவள், அகிலாண்ட கோடி ஜனனி. அப்போ உணவு சாப்பிடுவர்கள் என்ன கேட்கணும்? நம்ம வந்து ஞான பாலை கேட்கணும். அம்பாள் இல்லையா அவள்? அதனால உலக உயிரினங்கள் அனைத்துக்கும் ஞானத்தை கொடுக்க வல்லவள் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்காண்டி பெருத்தன அப்படின்னு சொன்ன. வண்ண கனக வெற்பில் பெருத்தன மேரு மலையை போல, தங்கமயமான மேரு மலையை போல திரட்சியும் பொன் வண்ணமாக இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்ற. பால் அழும் பிள்ளைக்கு நல்கின அப்படின்னு சொல்ற. இப்போ பாலை வந்து கொடுக்கணும். யாரு குழந்தை அழுதா பசிக்கு பாலை கொடுப்பா அம்மா. ஆனா இவள் வந்து எப்படிப்பட்டவள்? யாருனாலும் அப்படியே பாலை, ஞானப்பால் நம்ம வேண்டி போனோம், அவள் கொடுத்தவள். பால் அழும் பிள்ளைக்கு விருப்பத்தோட பாலை ஊட்டி அருள் புரிந்தவள் அம்பாள். ஏன்னா நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி அப்படின்னு சிவபுராணத்தை சொல்லுவா. அருளோடு விருப்பத்தோடு கொடுக்கக்கூடியவள். நீ எப்படி நான் எனக்கு கொஞ்சம் கூட நல்லது செய்யற இது இல்லப்பா, ஆனால் நீ அதற்காக என்னை நீ புறம் தள்ளாமல் என்ன செய்தாய், எனக்கு நலம்தான் இல்லாத சிறியருக்கு நல்கின்னு சொல்ற. அப்போ எதிர்பாராம அருள் செய்யக்கூடியவள். ஒரு தாய் வந்து தன் பிள்ளைக்கு பால் தருகின்றாள் அப்படின்னா அது குழந்தைக்கு பசி அப்படின்னு சொல்லலாம். அன்போடு செயல் இல்லையா, தாய்மை. அதுதான் இதுல யாருக்குனாலும் பால் தரக்கூடியதுன்னா ஏதோ ஒரு குழந்தை அழுதுனாலும் கூட அன்னை என்ன செய்வாளோ அவளுடைய அருட்செயல் அது. எதையும் எதிர்பார்க்காமல் கருணை புரிகின்றாள் அவள். அதனால தான் அருளாளன் அருளாளா அவள் வந்து. ஏன்னா சீர்காழியில குளக்கரையில குழந்தை அழுத போது அந்த குழந்தைக்கு ஞான பால் கொடுத்தாள் அம்பாள். யாரு? சிவபெருமான் சொல்றா, இந்த குழந்தை பசியால அழறது அப்படின்னோடனே உடனே அந்த குழந்தைக்கு அம்பாள் வந்து அப்பா சொல்லிடுற, குழந்தை அழறது, நீ போய் பாலை கொடுன்ட்டு. அப்போ அந்த சிவபெருமானோட கருணை தாயினும் சால பரிந்து அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி கருணை உள்ளவள். இதனாலதான் இதுல வந்து கவுனியருக்கு பால் சுரந்த கவசம் போற்றி அப்படின்னு சொல்லி திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்படும். அதனாலதான் அம்பாள் வந்து உண்ணாமுலையாள் அவள் நல்கின அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் பாலை கொடுத்ததுக்கு நல்கின அப்படின்னு சொல்றாரு. அம்பாள் பேர் வந்து திருநாமம் உண்ணாமுலையாள்னு இருக்கு. அதனாலதான் இதுல அழகா சொல்லியிருக்க. ஏன்னா வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. நாம அழணும். திருவாசகத்துல சொல்றது வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படிங்கிறா. ஆனா நாம அழறோமா? இல்ல. அவள்கிட்ட போய் அழுதா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும். அப்போ அழுதால்தான் பிள்ளைக்கு பால் கிடைக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவா. அகம் குழைந்து மெய் வருந்தி அழுவார் தங்கள் வாயவன் கான் அப்படின்னு அப்பரடிகள் சொல்லுவார். சௌந்தரிய லகரியில தயாவத்யா தத்தம் தவஸ்தன்யம் ஆஸ்வாத்திய திராவிட சிசு அப்படின்னு திராவிட சிசுக்கு சொல்றார். பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்டின படலம்னு திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. அப்போ அம்பாளோட பால் ஞானம் உள்ளத்துக்கு உணவாக இருக்கக்கூடியது. அது நமக்கு வந்து மாதாவோட அம்பாள் நம்ம பாலை குடிச்சோம்னா என்ன பண்ணுவோம், குழந்தை பாலை குடிச்சு வயிறு நிறைஞ்சோன்னு தூக்கம் வந்துடும். ஆனா அம்பாள் அந்த பால் வந்து நம்மளோட மயக்கத்தை போக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. அப்போ இதுல வந்து நான் உனக்கு அம்பாள் வந்து ஞான ஸ்வரூபி, அவளுக்கு ஞானம் தேவையில்லை, நமக்காக அதை அம்பாள் சுமந்து கொண்டு இருக்கிறாளாம். திருத்தன பாரம் அப்படின்னு சொல்ற அம்பாள் பேரருள் கூர் திருத்தன பாரம். திருத்தன பாரம்ங்கிறது அருளே வடிவமானவை. அம்பாள் அருள் வடிவமானவள். திருவுருவம் கருணை. அந்த கருணையினால அருள் ஊற்றெழும் வாயில் வந்து அந்த நகில்களை அப்படி சொல்றா. கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்கா? ஆதி நாயகன் கருணையாய் அமலமாய் பரமபோத நீரதாய் இருந்ததன் கொங்கையில் பொழி பால் அப்படின்னு சொல்ற. அம்மையோட பால் கருணை வடிவமானது. நம்மளுடைய அழுக்கை எல்லாம் நீக்கி பிறர் மலத்தையும் நீக்குவதாக இருக்கின்றது மெய்ஞான ஸ்வரூபம். அந்த பாலை உண்ட பிரான் வந்து திருஞான சம்பந்தர். அதனால தான் ஞானம் கிடைத்தது. அவருடைய இயற்பெயர் என்ன தெரியாது ஞான சம்பந்தருக்கு. அம்பாள் வந்து பால் கொடுத்து அழுது அவர் பாலை ஞான பால் உண்டதால் ஞான சம்பந்தர் அப்படின்னு சொன்னா. பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் அம்பாளோட ஸ்தன பாரம் ரெண்டு இதுல சொல்லிடலாம். இறைவனுடைய அருள் நோக்கினால் அவை கனிபவை.
குழந்தைகளாகிய தொண்டர்களுக்கு ஞானப்பாலை கொடுப்பவை இல்லையா? அதனால தான் அம்பாளை இவர் என்ன பண்ணார், அம்மேன்னு சொன்ன குழந்தையா ஆயிட்டார். அடுத்தது என்னத்தை ஞாபகம் ஆரம்பிக்கிறார்னா ஆரம், திருத்தன பாரமும் ஆரமும்னு சொல்லிட்டார். ரத்ன கிரைவேய சிந்தாக லோல முக்தா பலான்விதா அப்படின்னு முத்து மாலை, அம்பாள் வந்து முத்து மாலையை வந்து அணிகின்றா. இதுலயே சொல்லுவார் இன்னும், அணிவது வெண்முத்து மாலை, முத்து வடம் கொண்ட கொங்கை, பொன்னம் பெரிய பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் முலைமேல் முத்து மாலை, இந்த நிறைய சொல்ல போறார் பல இடத்துல இதெல்லாம் அம்பாளை பத்தி, அம்பாளோட இதை. என்னால்தான் ரத்ன கிரைவேய சிந்தாக லோல முக்தா பலான்விதான லலிதா சஹஸ்ரநாமத்துல 32வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. இன்னும் இது ஏன் ஆபரணம் அப்படின்னு சொன்னோம்னா, பெண்களுக்கு திருமாங்கல்யம் தான் கழுத்தை அலங்கரிக்கும் ஆபரணம்னு சொல்லலாம். ஆனா மற்ற அணிகலன்களை அணியாவிட்டாலும் மாங்கல்யத்தை அவ கண்டிப்பா அணிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது சுமங்கலி அப்படிங்கிறதுக்கு. அவளுக்கு பிற நகை இருந்தாலும் சரி, அவைகள் சுமங்கலிங்கிற மரியாதை கொடுப்பதிலே திருமாங்கல்யம் ஒன்றுதான் அவளுக்கு அதை அந்த பெருமையை தருகின்றது. அப்போ மாங்கல்யம் இருந்தால் சுமங்கலியாக இருக்கின்றாள் சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த மாங்கல்ய பலத்தால தான் கொதிக்கின்ற விஷத்தை, ஆலகால விஷத்தையே உண்டு பரமேஸ்வரன். அது தவஜனனி தாடங்க மகிமான்னு சொல்லுவா. தன் மூலம் தவஜனனி தாடங்க மகிமான சௌந்தரிய லகரியில் அழகா சொல்லியிருப்பா. அத்தகைய ஆரத்தை அம்பாள் எப்படி அணிந்து கொண்டு இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் இவர். வந்துட்டு முத்து மாலையைத்தான் அவளுக்கு ரொம்ப பிடித்ததான முத்து மாலையா. ஏன்னா இது சகசிரதாரை அப்படிங்கிற முத்து மாலை தான் தக்கையாக பரணி உரையாசிரியர் இதை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்றாரு. முத்துமாலை தான் எப்பொழுதுமே அந்த அபிராமி பட்டர் முத்துமாலையை ரொம்ப அழகா புகழ்ந்து சொல்லியிருக்கா. அடுத்தது ஏன்னா முத்துமாலையும் அவளுடைய திருமார்பில் உள்ள நகில்களையும் ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, இவர் அபிராமி பட்டர் அப்போ உடனே திருக்கரங்களை நினைக்கின்றாராம். கரங்கள் செங்கை சிலையும் அம்பும்னு சொல்றார். அப்ப அந்த கையில உள்ள வில்லு அம்பு அவரோட கண்ணுல தோன்றது. அவர் எப்படி காட்சி தரணும்னு அம்பாளை நினைக்கிறார் இல்லையா? அப்ப கரும்பு வில்லு இருக்கு, மலர் அம்புகள் இருக்கு இல்லையா? அதுல கையில செங்கை சிலையும் அம்பும். அம்பாள் அவருடைய தியானத்துல உடனே என்ன பண்றா, அம்பாளோட முக தரிசனத்துக்கு போயிடுறது. முக மண்டலம் அம்பாள் எப்படி பண்ணிட்டு இருக்கா, புன் உருவல் அப்படியே பூத்துட்டு இருக்கா. என்ன 5 விதமான செங்கை சிலையும் சொல்லும் போது 5 விதமான புஷ்ப பானங்கள், தாமரை, செங்கழுநீர், செவ்வல்லி, செவ்வாம்பல், மாம்பூ அப்படின்னு சொல்றா. கரும்பு வந்து மனத்தை குறிக்கின்றது. 5 புஷ்ப பானங்கள் 5 இந்திரியங்களோட தன்மாத்திரைகளை குறிக்கிறது. நம்ம இதெல்லாம் ஏற்கனவே அனுபவிச்சிருக்கோம். மனோரு பேச்சு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம். நம்ம மனசை அடக்கணும், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கிற திறம் அரிது அப்படின்னு தாயுமானவர் சொல்லுவார்.
அப்போ அப்பேற்பட்ட மனத்திற்கு என்ன சொல்ற, கரும்பு வில்லு, பஞ்ச இந்திரியங்களுக்கு மலர் அம்புகள். அம்பாள் அதை கையில வச்சுட்டு இருக்காளாம். கரும்பு வில் யாரோடது? காமனுடையது, மன்மதன். புஷ்பபானங்களும் அவன் தான் கையில வச்சுட்டு இருக்கா. அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே பார்த்தோம் இதுக்கு முன்னால, அந்த மலர் அம்புகளால நம்ம தாக்கப்பட்ட அதிலே போகாமல் நமக்கு என்ன பண்ணணும், ஒரு காலம் வரைக்கும் தான் அதை வச்சுக்கணும். அதுக்கு மேல அந்த காமன் வசப்படக்கூடாது. அதனால தான் காம ஜெயத்திற்கு அம்பாளை பிரார்த்தித்தால் அவள் என்ன பண்ண, காமாட்சி அவள் எல்லா இதையும் இது பண்ணி கையில அதனால அதை பிடிச்சி வச்சுட்டு இருக்காளாம். அதனால அபிராமி பட்டர் என்ன சொல்ற, பெண் இனத்தையே அம்பிகையாக வைத்து அடிபணிந்தார். ஏன்னா ராவணன் என்ன பண்ணினா, வேண்டாத இது பண்ணினதுனால அவனுக்கு அழிவே வந்தது. செங்கை சிலையும் அம்பும்னு இப்படி அழகா சொல்லி முடிச்சிருக்கார். அடுத்தது முருத்தன மூரலும் அப்படின்னு சொல்ற. முருத்தன மூரல் அப்படின்னு சொல்லும் போது அம்பாளுடைய பற்கள் எப்படி இருக்கா, மயில் தோகையோட அடி குருத்து போல வெள்ளை வெளையர்னு இருக்கான் அம்பாளோட பற்கள் எல்லாம். இப்போ என்ன சொன்னார், ஸ்தனங்களை சொன்னார், மாலையை சொன்னார், வில்லு அம்பு சொன்னோடனே இப்ப என்ன பண்றார், புன்னகை. பல்லு சேர்ந்து சிரிச்சாதான் அழகா இருக்கும். அதனாலதான் அம்பாள் வந்து தரகா சோ ஜுவலன்முகி புன்சிரிப்பாக பிரகாசிக்கும் வதனம் கொண்டவளாக இருக்கின்றாள். மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா அப்படின்னு தன்னுடைய புன்முறுவல்னால சிவபெருமானை மயங்கச் செய்பவள், காமேஸ்வரனை மயங்கச் செய்பவள் அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதனால அம்பாளுக்கு என்ன சொல்றா, நீ உன்னுடைய திருவுருவத்தை முற்றும் தோன்ற எழுந்தருளி வந்து என் முன்னால நிற்கணும் அப்படின்னு சொல்லி நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே அப்படிங்கிறார். அம்பாளோட புன் சிரிப்புக்கு சொன்னவர். ஏன்னா அம்பாளோட பற்கள் 16 எழுத்து கொண்ட சோடசாட்சர் இது மாதிரி மேலும் கீழுமாக அமைந்திருக்கின்றதுன்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல நாம பார்த்திருக்கோம். பொன்னகை வேண்டாம், புன்னகை இருந்தாலே போரும். அதனால மூக பஞ்சசதியில கூட அமோக கவி அம்பாளுடைய மந்தஸ்மித சதகம் சொல்லிட்டு 100 பாடல்கள் மந்தஸ்மித சதகத்துல புன்னகை முருத்தன மூரலும் அதை சொல்ற அழகா சொல்லியிருக்க. இப்போ நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே இப்படி சொல்லிட்டே வர்றார். இப்படிலாம் சொல்லிட்டே இருந்தோம்னா நேரம் ஆயிடும், அம்பாள் எனக்கு முன்னால வரணும் அவருக்கு தோணியாச்சு. அதனால அம்பாளை என்ன சொல்லிடுற, நீ எங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்கள வடிவமான கூடிய நீ என் முன் எழுந்தருளி காட்சி தந்து அருளணும் அப்படின்னு உள்ளத்துல எண்ணி எண்ணி கோலம் காண்பது போதாதுன்னு என் முன்னிலையிலே வந்து நின்று நீ காட்சி தரணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் விண்ணப்பம் பண்றார் அம்பாள்கிட்டக்க. நீயும் அப்படிங்கிற வந்து அபிராமி பட்டர் வந்து என்ன சொல்றார், சின்ன குழந்தை மாதிரி அம்பாளை நீயும்னு சொல்லி விழிச்சிடுறாரு. ஆனா குழந்தைகள் அம்மாவை நீ அப்படின்னு தான் சொல்லும். அப்போ ஒரு இதுல குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி குறைவா இருந்தாலோ என்ன பண்ணுவா, பசும்பாலை வாங்கி அம்பாள் பூஜை அறையில வச்சு நீங்க கொடுங்க, குழந்தைக்கு நல்ல படிப்பு வரும் அப்படின்லாம் சொல்லுவா. அப்ப அதுதான் சொல்றா, குழந்தையை அப்படியே அந்த அம்பாளை கொடுத்துட்டு அப்ப அந்த பாலை வச்சு அம்பாள் முன்னால அழகா ஸ்லோகத்தை சொல்லிட்டு அந்த பாலை கொடுத்தா குழந்தைக்கு ஞாபக சக்தி பெருகுமா, கல்வி சிறந்த கல்வியாக இருப்பான் அப்படின்னு சொல்றா. ஏனால் தான் தவஸ்தன்யம் மன்னே அப்படின்னு சொல்றார் சௌந்தரிய லகரியில் ஆதிசங்கர பகவத்பாதால் சொல்லியிருக்கார். அத மாதிரி அம்பாள் எப்பவும் அருள் புரிய நமக்கு காத்து கொண்டே இருக்கின்றாள். அவள் வந்து நாம அவளை கூப்பிடணும், அதுதான் அவள் எதிர்பார்க்கிறா. அவள் சரணாகதியில போய் நம்ம
மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள்.
வேற ஒண்ணுமே வேண்டாம், அவளை நினைச்சு நாம இது பண்ணினாலே போறோம், வேற எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லி பார்க்கிற. அதனால்தான் தாயே என் தந்தையாகிய சிவபெருமானது திருவுள்ளத்தில் இருப்பனவும் திருவிழிகளில் உள்ளனவும் அழகு பெற்ற பொன் மலையாகிய மேருவை போல பருத்திருப்பனவும் அழுத திருஞான சம்பந்த பிள்ளையாருக்கு பாலை வழங்கினவும் பெரிய திருவருள் மிகுந்த அழகிய திருத்தன பாரமும் அவற்றின் மேலுள்ள முத்து மாலையும் சிவந்த திருக்கரத்தில் உள்ள கரும்பு வில்லும் மலரம்புகளும் மயில் இறகின் அடிக்குருத்து போன்ற புன்னகையும் தேவியாகிய நின் பூரண திருக்கோலமும் என் முன் நின்று காட்சி அருளுக அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்காரு.
மாலை சாத்தினாள்.
இதுல வந்துட்டு சிவபெருமான் நினைவில் உள்ளது போல இதுல அழகா சொல்லி முடிச்சிருக்காரு. இதுல வந்து ரொம்ப அழகா நம்ம பார்த்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். கண்ணனை அப்படின்னு சொல்லி அவருடைய பார்வை பெருவனங்கிறதுக்காண்டி சொல்றார். எந்த இதன் கருத்தன எந்த இதன் கண்ணன இடை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா திருக்கோல காட்சியை காட்டி எனக்கு அருளணும்னு அபிராமி பட்டர் அம்பாள்கிட்டக்க வேண்டிக்கிறார். நாமும் அம்பாள்கிட்டக்க அந்த திருக்கோல காட்சி எனக்கு காட்டி அருளணும்னு வேண்டி துதி சோஸ்திரம் பண்ணுவோம் அம்பாளை. நல்லதையே கொடுக்கட்டும் அம்பாள். அபிராமி அன்னைக்கு ஜெய்.